புதுச்சேரி பாஜக என்ஆர் அரசின் அவல நிலை. போலி மாத்திரை தலைநகரமான புதுச்சேரி. புதுச்சேரி அமைதியான ஆன்மீக பூமி இன்று ஆபத்தான போலி மாத்திரைகளின் கூடாரமாக மாறிக் கொண்டிருக்கிறது. மக்களின் உயிரோடு விளையாடும் ஒரு கும்பல் எந்த பயமும் இன்றி போலி மருந்துகளை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறது. வீதிக்கு வீதி மக்கள் நோயினால் அவதிப்படும் நிலையில் உரிய மருந்துகளின்றி ஏழைகள் தவிக்கிறார்கள். ஆனால் இந்த அவலத்தை போக்க வேண்டிய அதிகார வர்க்கமோ வேறு பாதையில் பயணிக்கிறது. மக்கள் படும் துன்பங்கள் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் செல்வாக்கு மிக்கவர்களுக்கு கடன் பெற்றுத் தருவதில் மட்டுமே முனைப்பு காட்டப்படுகிறது. மரண வியாபாரிக்கு மகுடமென போலி மருந்து மாஃபியா தலைவன் ராஜா என்ற வள்ளியப்பனுக்கு நூறு கோடி ரூபாய் கடன் பெற்றுத்தர சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் நிதி அமைச்சரிடம் அழைத்து சென்று சிபாரி செய்த செய்தி வெளிவந்து மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. போலி மருந்து விற்று மக்களின் உயிரோடு விளையாடும் ஒரு மாஃபியா கும்பலுக்கு மக்கள் வரிப்பணத்தில் நூறு கோடி கடன் பெற்று தரத் துடிக்கும் இந்த அரசியல் வியாபாரிகளை என்ன சொல்வது? சபாநாயகரா, தரகரா? சட்டமன்றத்தின் மாண்பை காக்க வேண்டிய இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு குற்றவாளியை மத்திய அமைச்சரிடம் அறிமுகம் செய்து வைப்பது மக்கள் பிரதிநிதி செய்யும் வேலையா அல்லது தரகர் செய்யும் வேலையா? உயிருக்கு விலை மருந்து என்ற பெயரில் விஷத்தை உற்பத்தி செய்பவனுக்கு சிவப்பு கம்பளம் விரிப்பது புதுச்சேரி மக்களை குழி தோண்டி புதைப்பதற்குச் சமம். தெரியாது என்பது சாக்காகுமா? ஒருவனின் பின்னணி தெரியாமல் நூறு கோடிக்கு சிபாரிசு செய்தேன் என்பது கத்தியை திருடிக் கொடுத்தேன், அவன் குத்துவான் என்று எனக்குத் தெரியாது என்று சொல்வதைப் போன்றது. இது அறியாமை அல்ல, அப்பட்டமான உடந்தை. பெரிய தொழிலதிபர்களுக்கு கோடி கோடியாய் கடன் கிடைக்கச் சிபாரிசு செய்யும் கரங்கள் சாதாரண மனிதனின் பசியையோ நோயையோ கண்டுகொள்வதில்லை. ஒரு பக்கம் மக்கள் உயிர் பயத்தில் நடுங்கும் போது, மறுபக்கம் அரசியல் புள்ளிகள் கொண்டாட்டங்களிலும் கமிஷன்களிலும் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களின் வரிப்பணத்தில் வாழ்பவர்கள் மக்களின் மரணத்தின் மீது நடனமாடுவது எப்போது முடியும்? போலி மருந்து மாஃபியாக்களும் அவர்களுக்கு துணை போகும் அரசியல்வாதிகளும் அம்பலப்படுத்தப்பட வேண்டிய நேரம் இது. புதுச்சேரியே விழித்தெழு, உன் உயிர் உன் கையில்.